அதாவது இந்த ஒரு உலகத்தில் வந்து நீ நல்லவனாக இருக்கிறது, கெட்டவனாக இருக்கிறது முக்கியம். நண்பர்களோடு இருக்கணும். அப்போ தான் நீ வந்து பலம் வாய்ந்தவராக இருக்க முடியும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நல்லவராக இருப்பாங்க, ஆனால் நண்பர்கள் இல்லாமல் இருப்பாங்க. அதனால் பலவீனமாக இருப்பாங்க. உறவுகள் இருக்கணும், நண்பர்கள் இருக்கணும். எனக்கு இன்னும் யாருமே கிடையாது, நான் யார்கிட்டையுமே பழக மாட்டேன், ஆனால் நான் நல்லவன் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. நல்லவராக இருப்பார், ஆனால் உறவுகள் இல்லாதனால அவர் பலவீனமாக இருப்பார். உறவுகள் தான் வந்து ஒருத்தருக்கு பலத்தை தரும். அதனால தான் பார்த்தீங்கன்னா கெட்டவர்களாக இருப்பாங்க, ஆனால் அவங்க பலம் வாய்ந்தவர்களாக இருப்பார்கள். காரணம், அவங்களுக்கு நிறைய ஒரு நண்பர்கள் இருப்பாங்க. அதாவது பெண்ணாக இருந்தால் தோழிகள் இருப்பாங்க, உறவுகள் இருக்கும், நிறைய பேர்கிட்ட அந்த தொடர்பு வச்சுருப்பாங்க. அந்த தொடர்பு தான் வந்து ஒருத்தரை பலம் வாய்ந்தவராக மாற்றும். அதனால் நல்லவராக இருந்தால் நம்ம பலம் வாய்ந்தவராக மாறிவிடுவோம். கெட்டவராக இருந்தால் கெட்டவர்கள் பலவீனமாக இருப்பாங்க. ஒருத்தர் பலத்தை, நீ நல்லவராக இருந்தாலும் சரி கெட்டவராக இருந்தாலும் சரி, உன்னுடைய பலத்தை எது தீர்மானிக்கிறதுன்னா நம்பிக்கையான உறவுகள். அதை சம்பாதிக்கணும். பணத்தை மட்டும் சம்பாதிக்கக்கூடாது, உறவுகளையும் சம்பாதிக்கணும். நம்பிக்கையான உறவுகள் வந்து கண்டிப்பாக தேவை. உங்கள் பின்னாடி மிகப்பெரிய கூட்டம் இருக்கலாம், ஆனால் வந்து அது முக்கியம் கிடையாது. நம்பிக்கையானவர்கள் இருக்கிறார்களா? தனிப்பட்ட விஷயங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடிய நம்பிக்கையான உறவுகள் இருக்கிறதா? நீ ஒரு விஐபியாக இருக்கலாம், ஆனால் உங்களுக்கு பெரிய கூட்டம் பின்னாடி இருக்கலாம். அதில் அது அது அவ்வளோ அவ்வளோ தேவையில்லை. நம்பிக்கையானவர்கள், நீங்கள் வந்து உங்களுடைய தனிப்பட்ட விஷயத்த நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற அந்த ஒரு 10 பேர் இருக்காங்களா உனக்கு? உங்களுக்கு இருக்காங்களா? ஒரு 10 பேராவது. உங்களுக்கு 10 பேருங்கிறது இந்த உலகத்தில் ரொம்ப அதிகம்தான். சொல்லப்போனால் அந்த மாதிரி யாரும் இருக்கிறது கிடையாது பெரும்பாலும். அந்த மாதிரி இருந்துட்டாலே போதும், நீங்கள் பலம் வாய்ந்தவராக ஆகிவிடுவீங்க. அதனால் நல்லவராகவும் இருக்கணும், பலம் வாய்ந்தவராகவும் இருக்கணும். அப்படின்னா உறவுகளோடு இருங்க. நான் நல்லவர், ஆனால் நான் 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 வந்து ரொம்ப நல்லவன், ஆனால் வந்து எனக்கு யாருமே பழக்கம் கிடையாது அப்படின்னா நீங்கள் பலவீனமாக தான் இருப்பீங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா கெட்டவராக இருந்து கூட சிலர் பலம் வாய்ந்தவராக ஏன் இருக்காங்க அப்படின்னா, அவங்களுக்கு நிறைய நண்பர்கள் இருப்பாங்க, நல்ல நம்பிக்கையான நண்பர்கள் இருப்பாங்க, உறவுகள் இருக்கும், நம்பிக்கையான உறவுகள். அதனால தான் கெட்டவராக இருந்தால் கூட அவங்க பலம் வாய்ந்தவராக இருக்காங்க. பலத்தை வந்து உறவு தான் தீர்மானிக்குது. அது இப்போ வந்து சரி, நல்லவராகவும் இருக்கார், உறவுகளோடும் இருக்கார். இப்போ இன்னொருத்தர் கெட்டவராக இருக்கார், அவரும் உறவுகளோடு இருக்கார். இப்போ யார் பலம் வாய்ந்தவராக இருப்பார்? நல்லவர் தான். அதனால் இப்போ ஒரு நல்லவர் இருக்கார், இன்னொரு இந்த சைடு கெட்டவர் இருக்கார். ரெண்டு பேருமே உறவுகளோடு இருக்காங்க. இப்போ இதில் யார் பலம் வாய்ந்தவராக இருப்பார்? கண்டிப்பாக நல்லவர் தான். அதனால் வந்து நல்லவர்கள் தோற்றுவிடக்கூடாது. நல்லவர்கள் இந்த விஷயத்தில் தான் தோற்றுடுறாங்க. நல்லவங்களுக்கு தான் துன்பம் வருது அப்படி சொல்லுவாங்கள்ல. கெட்டவர்களுக்கு துன்பம், நல்லவர்களுக்கு தான் துன்பம் வரும் அப்படின்னா, நல்லவர்களுக்கு ஏன் துன்பம் வரும்னா தனியாக நிற்கிறாங்க. அதனால தான் அவங்க துன்பம் வரும்போது தோற்று போயிடுறாங்க. துன்பம் வரும்போது அதை எதிர்கொள்கிறதுக்கு உறவுகள் வேணும்.
அப்போ தான் வந்து அந்த துன்பம் பயந்து ஓடும். இல்லைன்னா அந்த துன்பம் நம்மளை பயமுறுத்தும். அதனால் உறவுகள் தான் ஒருத்தருக்கு பலம் ஆயிடும். அதனால் நல்லவர்கள் தோற்றுவிடக்கூடாது, கெட்டவர்கள் வென்று விடக்கூடாதுன்னா நல்லவர்களுக்கு எது பலவீனமாக இருக்குது இது நாள் வரைக்கும்? அந்த உறவுகள் இல்லாமல் அவங்க பெரும்பாலும் தனியாக இருக்காங்க. எல்லாருமே இங்கே பெரும்பாலும் கெட்டவர்களாக மாறும்போது நல்லவர்களுக்கு உறவுகள் மீது நம்பிக்கை இல்லாமல் போய் அவங்க தனியாக தனிமைப்படுத்தப்படுகிறார்கள். அப்போ அவங்களுக்கு வந்து பலவீனமாயிடுறாங்க. எது நமக்கு பலவீனம்னு அவங்களுக்கு தெரியாமலே இருக்கும். கெட்டவர்களாக இருக்காங்க, அவங்க சந்தோஷமாக இருக்காங்க. சந்தோஷமாக இருக்கிறதுக்கு உறவுகள் தேவை. வெறும் பணம் மட்டும் இருந்துட்டாலே சந்தோஷமாக இருக்கும். பணம் இருந்துட்டால் வாங்கி திங்கலாம், அவ்வளோதான், வீடு கட்டிக்கலாம். ஆனால் பேசி சிரித்து பணம் இருந்துட்டால் நீ டிவியை பார்த்து சிரிக்கலாம், காமெடி சேனல் போட்டு. அது உறவுகள் இருக்கணும், அதான் நிஜமான சந்தோஷம். வெறும் உறவுகள் இல்லாமல் பணத்தை மட்டுமே வச்சுருந்தா நீ பொய்யா தான் சந்தோஷப்பட முடியும். டிவியை பார்த்து தான் சிரிக்க முடியும், மொபைல் ஃபோனை பார்த்து தான் சிரிக்க முடியும். பேசுகிறதுக்கு ஆள் இருக்கணும். அந்த மாதிரி நம்பிக்கையான உறவுகளோடு இருந்தால் தான் அவங்க தான் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அதனால் நல்லவர்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் உறவுகளோடு இருக்கணும். இங்கே கெட்டவங்களாக இருக்காங்க, ஆனால் மகிழ்ச்சியாக இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்? உறவுகள் தான் காரணம். அவங்க உறவுகளோடு இருக்காங்க. அதே நேரத்தில் கெட்டவராக இருக்கார், அவருக்கும் உறவுகள் இல்லைன்னா அப்போ அவர் மிகப்பெரிய பலவீனமானவராக ஆயிடுவார். பலவீனமாக. அதனால் கெட்டவரோ நல்லவரோ அவருடைய வலிமையை அவரது உறவுகள் தான் தீர்மானிக்குது. அவருடைய மகிழ்ச்சியை உறவுகள் தான் தீர்மானிக்குது. அதனால் உறவுகளோடு நம்ம வாழணும், உறவுகளை சம்பாதிக்கணும். நீ யாருமே இல்லை அப்படின்னா நீ இன்னும் சம்பாதிக்கவே இல்லை, அதை பற்றி நீ தேடவே இல்லை, அதுக்கான முயற்சி நீ எடுக்கவே இல்லை. அப்போ நீ ஒரு சோம்பேறின்னு அர்த்தம். உறவுகளை சம்பாதிக்காமல் வெறும் பணத்தை மட்டும் சம்பாதிக்கிற அப்படின்னா உன்ட்ட ஒரு பன்முக ஆளுமைத்தன்மை இல்லை அப்படின்னு அர்த்தம். நல்ல பண்புகளை சம்பாதிக்கணும். பண்புகளை உறவுகள்கிட்ட இருந்து தான் சம்பாதிக்க முடியும். பணத்தை சம்பாதிச்சிடலாம், ஆனால் பண்புகளை எங்கேருந்து சம்பாதிப்ப? உறவுகள்கிட்ட இருந்து தான் சம்பாதிக்க முடியும். உனக்கு யாருமே கிடையாதுன்னா ஒன்றும் நல்ல பண்பே இருக்காது. மனிதர்களோடு பழகும்போது தான் உனக்குள்ளே யார் இருக்கா, கெட்டவங்க இருக்காங்களா நல்லவங்க இருக்காங்களாங்கிறதே தெரியும். மனிதர்களோட பழகணும். நீ விட்டு கொடுக்குற பண்பு உனக்கு இருக்குதா அப்படின்னா உனக்கு யாராவது உறவுகள் இருந்தால் தானே அவங்ககிட்ட தானே அதை தெரிஞ்சுக்க முடியும். உன் நண்பர்களுக்காக நீ விட்டு கொடுக்குற அப்படின்னா அப்போ தான் உன்கிட்ட விட்டு கொடுக்குற பண்பு வளரும். நண்பரே இல்லைன்னா உனக்கு விட்டு கொடுக்குற பண்பு எப்படி வரும்? உன் நண்பர்களுக்காக நீ தியாகம் பண்ணுற அப்படின்னா தியாகம் பண்ணுற பண்பு உனக்கு எப்போ வரும்? அப்போ உறவு இருக்கணும், உனக்கு நண்பர் யாராவது இருக்கணும், அல்லது ரொம்ப குடும்ப உறவுகள் இதெல்லாம் இருந்தால் தான் அப்போ தியாகம் பண்ணுற பண்பு உனக்கு வரும். எனக்கு யாருமே தெரியாது, நான் நல்லவர்னு எப்படி சொல்ல முடியும்? நீ நல்லவரா கெட்டவரா என்பதை பாரு, உனக்கே நீ தெரியணும்னா உனக்கு உறவுகள் தேவை. அதனால் நல்ல பண்புகளை வளர்ப்பதற்கு உனக்கு உறவுகள் தேவை. பணத்தை சம்பாதிக்கலாம், நல்ல பண்புகளை சம்பாதிக்கணும்னா உறவுகள் தேவை. மகிழ்ச்சியாக வாழணும், பலம் வாய்ந்தவராக இருக்கணும், அப்புறம் அறிவுடன் இருக்க வேண்டும். வெறும் புத்தகத்தை மட்டுமே படிச்சுட்டு அறிவு வந்துடும். இந்த மனிதர்களிடமிருந்து கிடைக்கிற அறிவு இருக்குல்ல, அந்த அறிவு ரொம்ப முக்கியமானது நடைமுறை வாழ்க்கையில்.
ஒரு கேள்வி ஞானம், அவர் சொல்கிறது ஒரு விஷயத்தை பற்றி, அரசியலை பற்றியோ, விளையாட்டை பற்றியோ, நடைமுறை உலகத்தை பற்றியோ நேரடியாக கலந்துரையாடுகிற அந்த அனுபவம் நம்பிக்கையானவர்களோடு நேரடியாக கலந்து. உங்களுக்கு சும்மா யாரோ தெரியாதவங்ககிட்ட நீங்கள் பேசுகிறீங்க, இந்த உலகத்தை பற்றி விவாதிக்கிறீங்க, அதன் மூலம் வந்து பெருசாக அறிவு. உங்கள் நம்பிக்கையானவர்களிடம் நீங்கள் எப்படி ஒரு உலகம் சார்ந்த அறிவை பேசுகிறீர்கள், அந்த விஷயம் வந்து அப்போ உறவுகள் தான் உங்களுக்கு எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்கும். உறவுகள் இல்லாமல் போனாங்கன்னா வாழ்க்கையே வீண் தான். அதனால் உறவுகளை சம்பாதித்து கொண்டு வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். குறைந்தது ஒரு 10 பேரையாவது தனிப்பட்ட முறையில் பேசுவதற்கு உங்களுக்கு எல்லா வயதிலுமே இருக்கணும். சின்னவங்க இருக்கணும், வயசில் சின்னவங்க இருக்கணும், வயசில் பெரியவங்க இருக்கணும், பெரியவங்க, இப்படி நிறைய உறவுகளை சம்பாதி. வெறும் நண்பர்கள், உங்கள் நண்பர்களாக 10 பேர் எனக்கு தெரியும் அப்படி இல்லாமல் நண்பர்களாக 4-5 பேர், அதில் ஒருத்தராவது இருந்தால் கூட போதும். அப்புறம் பெரியவங்க, வயசானவங்க, இப்படி பெண்களில் வந்து உங்களுக்கு நல்ல நம்பிக்கையானவங்க, இப்படி எல்லா தரப்புலேயும் உங்களுக்கு உறவுகளை சம்பாதிச்சு வச்சுருக்கணும். சம்பாதிச்சு வச்சுருந்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் உங்ககிட்ட பாசமாக பழகுற, அப்போ தான் நீங்கள் பலம் வாய்ந்தவராக இருப்பீர்கள். உறவுகள் தான் நமக்கு பலத்தை கொடுக்கும்.